ஹலோ கைஸ், இன்னைக்கு Selvii Cooking சேனலில் வீட்டிலே பால் ஆடை எடுத்து அதில் எப்படி வெண்ணெயும் நெய்யும் தயாரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, இது செய்யறது ரொம்ப ஈஸி. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு லிட்டர் பால் காய்ச்சி நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறப்ப நம்மளுக்கு மேலே வந்து ஆடை நிறையா கலெக்ட் ஆகும். இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தினைக்கும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஆடைக்கு மேலே அரை கிளாஸ் புளிச்ச தயிர் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி தயிர் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு நாள் எடுத்து வைக்கிறப்ப அரை கிளாஸ் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் மேலே வந்து புளிச்ச தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் டெய்லியும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது கலெக்ட் ஆனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பட்டர் தயாரிச்சிக்கலாம். ஃபுல்லாக கலெக்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு அடிச்சிக்கலாம். கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிற ஆடையை சேர்த்துக்கிறேன். அதில் ஐஸ் வாட்டர் ஊற்றி அடிச்சிக்கிறேன். இப்படி செய்கிறப்ப ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு மேலே பட்டரு. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வைக்கிறீங்களே, அந்த பாத்திரத்துலேயும் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கையில் வந்து ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பட்டர் வந்திருக்குன்னு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இன்னொரு வாட்டியும் அடித்து எடுத்துக்கிறேன். நம்ம புளிச்ச தயிர் எதனால் சேர்க்குறோன்னா, இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்து நெய் உருக்குறப்ப நெய் வந்து வாசனையாக இருக்கும். புளிச்ச தயிர் சேர்த்ததுனால கண்டிப்பாக நீங்கள் வெண்ணெய் எடு வீட்லேயே எடுக்கிற மாதிரி இருந்தால் புளிச்ச தயிர் சேர்த்துக்கோங்க ஆடை சேகரிக்கிறப்பயே. இப்போ நம்மளுக்கு வெண்ணெயெல்லாம் கலெக்ட் ஆயிடுச்சு. நீங்கள் இதை உடனே உருக்குற மாதிரி இருந்தால் தண்ணியை வடிகட்டிட்டு கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிற வெண்ணெயை வந்து உருக்கிக்கோங்க. நீங்கள் வந்து வச்சிருந்து அதுக்கப்புறம் உருக்குற மாதிரி இருந்தால் அப்பப்போ தண்ணியை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ வெண்ணெயை உருக்கிக்கலாம். நான் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வெண்ணெயை வந்து உருக்கி எடுத்துக்கிறேன். நான் அதுலேருந்து ஒரு உருண்டையை வந்து எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா வீட்டில் ஏதாவது டிஷ்ஷு செய்கிறப்ப நான் இந்த பட்டரை தான் யூஸ் பண்ணிப்பேன். அதனால நான் பட்டர் ஒரு உருண்டையை எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு உருண்டையை மட்டும் எடுத்து நெய் காய்ச்சிக்கிறேன். இப்போ இது நல்லா பொங்கி வரும். இது நல்லா பொங்கி வந்து இந்த நுரெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நெய் வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு வரும். பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு இப்பயும் எப்படி இருக்குன்னு. நடுவில் நடுவில் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ எல்லாமே அடங்கி நெய் வந்து தனியாக நம்மளுக்கு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இது காய்ச்சிறப்பே அவ்வளோ வாசனையாக இருக்கும்.
ஒரு சில பேர் இதில் வந்து முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து கிள்ளி போட்டுப்பாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ நெய் தனியாக பிரிஞ்சிடுச்சு. இந்த மாதிரி நுரெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள் எப்படி நெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சுன்னு. நம்ம இந்த மாதிரி மிக்சியில் அடிக்கிறப்ப ஐஸ் வாட்டர் ஊற்றி அடிக்கிறப்ப உங்களுக்கு வேஸ்டேஜும் அதிகமாக வராது. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நெய் வந்திருக்குன்னு. எனக்கு நானூறு கிராம் நெய் வந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.